வணக்கம். நம்மில் நிறைய பேர் பிட்காயின் என்ற வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். செய்திகளிலும் இணையத்திலும் இதை பற்றி நிறைய பேசுகிறார்கள். ஆனால் அது உண்மையில் என்ன, எப்படி வேலை செய்கிறது என்று கேட்டால் பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்த வீடியோவில எந்தவிதமான சிக்கலான வார்த்தைகளும் இல்லாமல் பிட்காயினை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக நமது பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் வங்கி மூலமாகவே நடக்கும். நாம் ஒருவருக்கு பணம் அனுப்பினால் வங்கி அதை உறுதி செய்து கணக்குகளை பராமரிக்கும். பிட்காயின் என்பது ஒரு புதிய தொழில்நுட்பம். இதில் வங்கி போன்ற ஒரு மையப்படுத்தப்பட்ட அமைப்பு இல்லாமல் மக்களே நேரடியாக பணத்தை பரிமாறிக்கொள்ள முடியும். இது எப்படி சாத்தியம் என்பதை அடுத்த சில நிமிடங்களில் எளிய உதாரணங்களுடன் படிப்படியாக பார்க்கலாம். முதலில பைட்காயின் ஐ புரிந்து கொள்ள அதை தங்கத்துடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். தங்கம் ஏன் மதிப்பு வாய்ந்தது? ஏனென்றால் அது பூமியில் குறிப்பிட்ட அளவுக்கே கிடைக்கிறது. அதை யாராலும் எளிதில் உருவாக்கிவிட முடியாது, இல்லையா? பிட்காயினும் ஏறக்குறைய அப்படித்தான். இது ஒரு டிஜிட்டல் சொத்து அல்லது டிஜிட்டல் பணம். தங்கத்தைப் போலவே பைட்காயின் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே உருவாக்கப்படும். மொத்தமாக 21 மில்லியன் தான். இப்படி வரையறுக்கப்பட்ட அளவு இருப்பதால் இதற்கு ஒரு மதிப்பு உருவாகிறது. இதை எந்த ஒரு வங்கியோ அல்லது அரசாங்கமோ கட்டுப்படுத்துவதில்லை. சரி, வங்கி இல்லை என்றால் யார் பணத்தை அனுப்புகிறார்கள், யார் பெறுகிறார்கள் என்ற கணக்கை யார் பராமரிப்பது? இங்குதான் பிளாக்செயின் என்ற தொழில்நுட்பம் வருகிறது. பிளாக்செயின் ஐ ஒரு பொதுவான கணக்கு புத்தகம் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த புத்தகம் ஒருவரிடம் மட்டும் இருக்காது. இந்த நெட்வொர்க்கில் உள்ள ஆயிரக்கணக்கான கணினிகளில் இதன் நகல் இருக்கும். ஒருவர் மற்றொருவருக்கு பிட்காயினை அனுப்பும்போது அந்த பரிவர்த்தனை பற்றிய குறிப்பு இந்த எல்லா கணக்கு புத்தகங்களிலும் ஒரே நேரத்தில் பதிவு செய்யப்படும். யாராவது ஒரு புத்தகத்தில் உள்ள பதிவை மாற்றி ஏமாற்ற முயற்சித்தால் அது மற்ற ஆயிரக்கணக்கான புத்தகங்களுடன் பொருந்தாது. அதனால் நெட்வொர்க் அந்த மாற்றத்தை நிராகரித்துவிடும். இதன் காரணமாக பிளாக்செயின் தொழில்நுட்பம் மிகவும் பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. இப்போது ஒரு சிறிய கேள்வி. இதுவரை நான் விளக்கியதில் உங்களுக்கு எந்த உதாரணம் எளிதாக புரிந்தது? பிட்காயினை டிஜிட்டல் தங்கம் என்று சொன்னதா, அல்லது பிளாக்செயினை பொதுவான கணக்கு புத்தகம் என்று விளக்கியதா? உங்கள் பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இந்த அமைப்புக்கு புதிய பைட்காயின் எப்படி வருகிறது? இந்த செயல்முறைக்கு மைனிங் என்று பெயர். இதைச் செய்பவர்களை மைனர்கள் என்பார்கள். இவர்கள் சக்தி வாய்ந்த கணினிகளை பயன்படுத்தி மிகவும் கடினமான கணித புதிர்களை தீர்க்க முயற்சிப்பார்கள். யார் முதலில் புதிரை தீர்க்கிறார்களோ அவர்கள்தான் அடுத்த பரிவர்த்தனைகளை பிளாக்செயினில் பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இந்த முக்கியமான வேலையைச் செய்வதற்கான வெகுமதியாக அவர்களுக்கு புதிதாக உருவாக்கப்பட்ட பிட்காயின் வழங்கப்படும். இப்படித்தான் புதிய பிட்காயின் புழக்கத்திற்கு வருகிறது. மேலும் நெட்வொர்க்கும் பாதுகாக்கப்படுகிறது.
சுருக்கமாக பார்ப்போம். பிட்காயின் என்பது ஒரு வரையறுக்கப்பட்ட டிஜிட்டல் சொத்து. பிளாக்செயின் என்பது வங்கி இல்லாமல் பரிவர்த்தனைகளை பாதுகாக்க உதவும் ஒரு பொதுவான கணக்கு புத்தக தொழில்நுட்பம். மைனிங் என்பது அந்த அமைப்பை பாதுகாத்து புதிய பிட்காயின்களை உருவாக்கும் செயல்முறை. இப்போது உங்களுக்கு பிட்காயின் பற்றிய அடிப்படை புரிதல் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். பிட்காயினை பற்றி தெரிந்து கொள்வது முதல் படி. அடுத்ததாக, இதில் முதலீடு செய்வதற்கு முன் மக்கள் பொதுவாக செய்யும் தவறுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். அந்த தவறுகளை தவிர்க்க பைட்கானில் ஆரம்பத்தில் செய்யும் 5 தவறுகள் என்ற இந்த வீடியோவை பாருங்கள். திரையில் தோன்றும் வீடியோவை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.